உலகெங்கும் பரவி கிடக்கும் கலியெனும் தீமையையும் சாதி பிரிவினைகளையும் வேரறுக்க திருவுளம் கொண்டார் நாராயணர். அதன் ஒரு பகுதியாக திருவனந்தபுரத்திலிருந்து விலகி உலகோர் வியக்கும் வண்ணம் திருச்செந்தூர் கடலில் பள்ளி கொண்டார். கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு மாசி மாதம் இருபதாம் தேதி. இது வெறும் கால அளவு அல்ல, கலியுகத்தின் வீழ்ச்சியும் தர்மயுகத்தின் எழுச்சியும் சந்திக்கும் ஒரு மகத்தான திருப்புமுனை. இருளை நீக்கி ஒளியை கொண்டு வர இறைவனே தேர்ந்தெடுத்த ஒரு நன்னாள் இது.
அந்த நன்னாளே கலியுகத்தை அழித்து தர்மயுகத்தை தோற்றுவிக்க நாராயணர் தாமே வைகுண்டராக அவதரித்த மகத்தான திருநாள் ஆகும். திருச்செந்தூர் கடலில் அவதரித்த வைகுண்டர் தமது அவதார லீலைகளை நிகழ்த்தி நிலை பெற்ற புனித தலம்தான் தெச்சணம் எனும் தாமரையூர் நற்பதி. அந்த தெச்சணத்தின் ஒப்பற்ற பெருமைகளை நாம் இப்போது காண்போம்.
சான்றோர்கள், அதாவது தர்மத்தில் உறைந்தவர்கள் வாழும் இடமாகவும், மூன்றான ஜோதி சத்தியம், ஞானம், ஆனந்தம் நிலை பெற்ற இடமாகவும் தெச்சணம் திகழ்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் தேவாதி தேவர்களும் ஒருமித்து திரளும் இடமாக இது விளங்குகிறது. பேச்சை கடந்து, ஒலியின் முடிவை கடந்து மௌனத்தில் உணரப்படும் நாதாந்த வேதம் நாடுகின்ற இடமே தெச்சணம். மகா முனிவர்களும் அகத்தியர் போன்ற ஞானிகளும் பல யுகங்களாக தவம் செய்யும் இடமாகவும் வேத ஞானம் ஒளிரும் ஞான தலமாகவும் இது போற்றப்படுகிறது. மும்மூர்த்திகளோடு ஆங்காரத்தை சூறையாடும் காளி தேவியும் இங்கு சக்தியாக அமர்ந்திருக்கிறாள். எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும், தீராத பிணிகளாக இருந்தாலும் தெச்சணத்தில் நீராடி இறைவனை தொழுதால் அவை சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். உலகியல் துன்பங்கள் எனும் பெருங்கடலில் சிக்கி தவிக்கும் மனமாகிய படகுக்கு ஒரு பாதுகாப்பான கரையாக தெச்சணம் விளங்குகிறது. உலக பற்றுகளிலிருந்து விடுபட்டு முக்தி அடைய விரும்பும் உயிர்களுக்கு ஒரு தர்ம காவலனாக இந்த தளம் துணை நிற்கிறது. தெச்சணம் ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, உலகியல் வாழ்விலும் செழித்து விளங்கியது. யானை படைகளும் குதிரை படைகளும் அணிவகுக்கும் ஒரு பாதுகாப்பான பூமியாக இது இருந்தது.
ஆகம விதிகள் படி நடைபெறும் திருவிழாக்கள், ஆன்மீக கூத்துகள் என இப்பகுதி கலைகளின் மையமாக திகழ்ந்தது. புன்னை மரச் சோலைகளில் வண்டுகள் ரீங்காரமிட அன்ன பறவைகள் விளையாடும் ரம்மியமான சூழல் அங்கு நிலவியது. பலா சுளைகளும் கரும்பு வாழைக்கனிகளும் எந்நேரமும் செழித்து கிடந்தன. இயற்கை அன்னை தன் முழு அழகையும் இங்கே கொட்டி கொடுத்திருக்கிறாள். எங்கு நோக்கினாலும் அரகரா என்ற அபய ஒலியும் சிவசிவா என்ற துதி ஒலியும் அலைமோதும். சூரியன் குடைபிடித்தது போல தெச்சணத்தை பாதுகாப்பான். நந்த வனங்களிலிருந்து வீசும் மலர்களின் நறுமணமும் செந்தாமரையின் வாசனையும் ஊரையே சொர்க்கமாக மாற்றியது. ஆதியும் அந்தமும் இல்லா இறைவனை துதிப்பது ஒருபுறம் என்றால், மறுபுறம் மடியிலிருக்கும் செல்வத்தை தேவைப்படுபவர்களுக்கு வாரி வழங்கும் ஈகை குணம் கொண்ட மக்கள் அங்கு வாழ்ந்தனர். முத்துக்கள் தானாகவே கரையில் வந்து சேரும் அளவுக்கு இயற்கை வளம் மிக்க பகுதி இது. தெச்சணத்தில் மாதம் மூன்று முறை மழை பொழியும் அதிசயம் நிகழ்ந்தது. ஏரிகள் பெருகின, உழவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏர்பூட்டினார்கள். பெண்கள் நாற்று நடும் போது பாடும் பாடல்களும் ஆலயங்களில் ஒலிக்கும் மங்கள இசை மற்றும் வேத ஒலியும் ஒன்றிணைந்து அந்த ஊரையே ஒரு தெய்வீக நாதத்தில் ஆழ்த்தியது. எப்படி பரம்பொருள் ஒருவரே ஒப்பற்றவராக விளங்குகிறாரோ அப்படியே தெச்சணம் எனும் இந்த புண்ணிய பூமியும் உலகில் உள்ள மற்ற இடங்களை விட தனித்துவமான பெருமையை கொண்டுள்ளது. ஐயா உண்டு.